All India Radio. செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் மற்றும் ரயில்வே துறையில் 85,000 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி நேற்று தொடங்கி வைத்தார். இதன் பயன்கள் குறித்து தேனி, திண்டுக்கல், சேலம், விருதுநகர் மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் தெரிவிக்கும் கருத்துகள் மற்றும் 100% வாக்களிப்பை வலியுறுத்தி நாமக்கல் மாவட்ட விவேகானந்தா கலை அறிவியல் கல்லூரி மாணவர்கள் தெரிவிக்கும் கருத்துகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். மொரீஷியஸின் போர்ட் லூயிஸில் உள்ள சர்வதேச அருங்காட்சியகத்தை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று பார்வையிட்டார். செமி கண்டக்டர் உற்பத்தி முனையமாக இந்தியா உருவெடுத்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். கடந்த 10 ஆண்டுகளில் மத்திய அரசின் முன்முயற்சிகளால் மகளிர் சுய உதவிக் குழுக்கள் பெரும் வளர்ச்சி அடைந்துள்ளதாக பிரதமர் கூறியுள்ளார். தில்லியில் நான்காவது கட்டமாக 8,399 கோடி ரூபாய் மதிப்பிலான 2 மெட்ரோ ரயில் வழித்தடங்களுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. தேசிய மாணவர் படையை விரிவாக்கும் வகையில் கூடுதலாக 3 லட்சம் மாணவர்களை சேர்க்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் ஒப்புதல் அளித்துள்ளார். இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு 2 தேர்தல் ஆணையர்கள் நியமனம் தொடர்பாக சமூக வலைதளங்களில் பரவி வரும் அறிவிப்பு செய்தி போலியானது என்று தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் மறுப்பு தெரிவித்துள்ளது. ரயில்வே துறையில் 85,000 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை நேற்று காணொலி வாயிலாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். இதன் ஒரு பகுதியாக தேனி மாவட்ட ரயில் நிலையத்தில் புதியதாக சரக்குந்து ரயில் சேவை தொடங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தேனி மக்கள் தெரிவிக்கையில்,
நான் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் உஷாநந்தினி கண்ணன், சிரட்டை மற்றும் தேக்குமர கலைஞர். இதுவரைக்கும் ஒரு நிலையம் ஒரு பொருள் அப்படிங்கிற முறையில தான் இது வரைக்கும் பொருட்கள்லாம் விற்பனை ஆகிக்கிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு இந்திய ரயில்வேயின் நவீனமயமாக்கல் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது எங்க தேனி மாவட்ட மக்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம். எதனால அப்படி சொல்றேன்னா, இது வரைக்கும் தூரமா மதுரை, திண்டுக்கல் இந்த மாதிரியான இடங்களுக்கு தான் ரயில்வே ஸ்டேஷன்ல பொருட்கள்லாம் இறங்கும். இப்ப எங்க தேனி மாவட்டத்துக்கே வந்துருச்சு. இப்ப நான் ஒரு தொழில் முனைவரா இருக்கிறதுனால என்னுடைய பொருட்களை வேற யாரும் ஆர்டர் கேட்டாங்கன்னா நான் அங்க போய் தான் போடுற மாதிரி ஒரு ரொம்ப சிரமமான கஷ்டத்துல இருந்தோம். இந்த மிகப்பெரிய வாய்ப்பு.
என்னோட பெயர் வந்து ரமணி. தேனி மாவட்டம் கம்பத்துல இருந்து வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து நாங்க சிறுதானிய தொழில் வந்து நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அதுல வந்து நாங்க மொடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பு, சிறுதானிய வகை அரிசி கஞ்சி போட்டிருக்கோம். களிமாவு ரெடி பண்ணியிருக்கோம். சரக்கு ரயில் ஆரம்பிச்சதுல இருந்து வெளி மாவட்டங்களுக்கோ வெளியில இருக்கிற மாநிலங்களுக்கோ எங்களோட சரக்கை வந்து அனுப்புறதுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்குது. சரக்குகளை வந்து போக்குவரத்து மூலமாவோ லாரிகள் மூலமாவோ அனுப்புறதுக்கு எங்களுக்கு ரொம்ப சிரமமா இருந்தது. இப்ப இந்த சரக்கு ரயில் அறிமுகமானதுனால இருந்து ரொம்ப பெனிஃபிட்டா இருக்குது, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குது. இது
என் பேர் அகிலா தேவி. தேனி மாவட்டம் குள்ளப்புறத்துல இருந்து வரோம். நாங்க சிறு தொழில் வாழை நார்ல பொருள்லாம் தயார் பண்ணோம். அதை விற்பனை பண்றதுக்கு கொஞ்சம் சிரமமா இருந்துச்சு. இந்த ரயில்வே சரக்கு திறப்பு ஆரம்பிச்சதுல இருந்து எங்களுக்கு கொஞ்சம் விற்பனை பண்றதுக்கு ஈஸியா இருக்குது. இதை வெளியில கொண்டு செல்றதுக்கு எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்குது.
ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு திட்டத்தின் கீழ் மக்கள் எவ்வாறு தங்கள் பொருட்களை சந்தைப்படுத்தலாம் என்பதை சேலம் மாவட்ட ரயில் நிலைய மேலாளர் தெரிவிக்கையில்,
யார் வேணாலும் வந்து நம்ம ஸ்டேஷன் மாஸ்டர் அப்ரோச் பண்ணி கேட்டாங்கன்னா எல்லாருக்குமே நாங்கள் வந்து வாய்ப்பு கொடுக்குறோம். பெரிய ஸ்டேஷன்ஸ் இப்போ நம்ம சேலம், ஈரோடு, கரூர், கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னா 15 நாளைக்கு 1000 ரூபாய். மற்ற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா 15 நாளைக்கு 500 ரூபாய் தான் வந்து நாங்கள் இதுக்காக வந்து வசூலிக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 20 யூனிட் மின்சாரம் ஃப்ரீயாக கொடுத்துட்றோம். 20 யூனிட்டுக்கு உங்கள் ஸ்டாலுக்கு 20 யூனிட்டுக்கு மேலே போகணுந்தா மட்டும் நீங்கள் அதுக்குரிய பைசாவை மட்டும் கட்டினா போதும். ஸ்டால் எங்களோடது, கரண்ட் நாங்களே கொடுத்துருவோம். எந்த சிரமமும் உங்களுக்கு கிடையாது. நீங்கள் வர வேண்டியது உங்கள் பொருட்களை 15 நாளைக்கோ 30 நாளைக்கோ சந்தைப்படுத்தி அதனால் வர பயனை நீங்கள் அடைஞ்சிக்கலாம்.
ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு திட்டம் மிகவும் பயனளிப்பதாக உள்ளது என்று விருதுநகரைச் சேர்ந்த பயனாளி ஒருவர் கூறும்போது,
ஆர். தங்கத்திருப்பதியாகிய நான் கோயில்பட்டி பயணியர் கமிட்டி உறுப்பினராக உள்ளேன். கைவினைப் பொருள்கள் ஒன் ப்ராடக்ட் ஒன் ஸ்டேஷன் என்ற ஒரு புதிய திட்டத்தை அறிமுகமாகி விருதுநகரில் உள்ள தயாரிக்கும் பொருட்களை ரயில் நிலையங்களே வந்து விற்பனை செய்யும்படி ஒரு புது பொலிவு ஏற்பட்டிருக்கிறது. விருதுநகரில் ஒரு சிறப்பான அம்சம் என்னவென்றால் சேவு தயாரிப்பு. இதை வந்து நாம் இங்கேயே ஸ்டேஷனிலே வாங்கி அதை பயன்படுத்தலாம்.
இதன் ஒரு பகுதியாக திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு விற்பனையகம் மற்றும் மக்கள் மருந்தகம் உள்ளிட்ட திட்டங்கள் தொடங்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தரும் தகவல் தொகுப்பு.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி வாயிலாக சுமார் 85,000 கோடிக்கும் அதிகமான புதிய ரயில்வே திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்து நாட்டுக்கு அர்ப்பணித்தார். அதன் ஒரு பகுதியாக திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமரின் இந்திய மக்கள் மருந்தகங்கள் விற்பனை நிலையத்தையும் ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு ஸ்டால்களையும் காணொலி காட்சி மூலம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார். உள்ளூர் விவசாயிகள், கைவினை கலைஞர்கள் மற்றும் உற்பத்தியாளர்கள் தங்கள் தயாரிப்புகளை ரயில் நிலையத்தில் காட்சிப்படுத்தவும் விற்கவும் உதவும் வகையில் ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு ஸ்டால்கள் செயல்படுத்தப்படுகின்றன. தரமான ஜெனரிக் மருந்துகள் மற்றும் நுகர்பொருட்களை பயணிகளுக்கும் பொதுமக்களுக்கும் மலிவு விலையில் வழங்குவதை மக்கள் மருந்தக விற்பனை நிலையங்கள் நோக்கமாக கொண்டுள்ளன. தற்போது தொடங்கப்பட்டுள்ள மக்கள் மருந்தகமானது 24 மணி நேரமும் செயல்படக்கூடியதாகும். திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மதுரை ரயில்வே கோட்ட கூடுதல் மேலாளர் செல்வம் மற்றும் மாநகராட்சி துணை மேயர் ராஜப்பா ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விற்பனையை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சி குறித்து திண்டுக்கல் ரயில்வே மேலாளர் கோவிந்தராஜ் தெரிவிக்கையில்,
இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட 85,000 கோடி ரூபாய்க்கான நலத்திட்ட பணிகள் துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி இன்று திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் மக்கள் பயன்பாட்டிற்காக மக்கள் மருந்தகம் குறைந்த விலையில், அதாவது 50 முதல் 80% வரை ஆன சப்சிடி மருந்துகள் மலிவான விலையில் கிடைக்கும் வகையில் திறக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஒன் ஸ்டேஷன் ஒன் ப்ராடக்ட் என்கின்ற முறையில் ஒரு ஸ்டேஷனுக்கு ஒரு தயாரிப்பு, அந்த வகையில் நமக்கு திண்டுக்கல்லில் மிகவும் பிரபலமாகிய சின்னாளப்பட்டி சேலை கடையையும் திறந்து வைத்திருக்கிறார்கள். பயணிகளுடைய சேவையை மட்டும் கருத்தில் கொண்டு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் செயல்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
முதல் முறை வாக்காளர்களை ஈர்க்கும் வகையில் நாமக்கல் மாவட்டம் விவேகானந்தா கலை அறிவியல் கல்லூரியில் வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சி மிகவும் பயனுள்ளதாக அமைந்ததாகவும் முதல் முறை வாக்கு செலுத்துவது உற்சாகம் அளிப்பதாக உள்ளது என்றும் மாணவிகள் தெரிவித்தனர்.
என் பேர் தாரகேஸ்வரி. நான் வந்து திருச்செங்கோட்டில் படிச்சுட்டு இருக்கேன். நான் ஃபஸ்ட் டைம் ஓட் பண்ண போகிறேன். டைம் ஓட் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா, ஒரு ஓட்டு வந்து ஒரு பர்சனுக்கு வந்து ரொம்ப உரிமை. அதாவது நம்ம உரிமையை வந்து யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது. அதனால் எப்படி ஓட் பண்ணணும், சொசைட்டியில் ஒரு நல்ல பர்சனை சூஸ் பண்ணணும். அந்த பர்சனை சூஸ் பண்ணுறது அது நம்மளோட உரிமை. ஒவ்வொரு பர்சனும் அவங்களோட உரிமையை விட்டு கொடுக்கக்கூடாது. நான் ஃபஸ்ட் டைம் ஓட் பண்ணுறதுனால எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியாமல் கூட இருக்கலாம். பட் ஃபஸ்ட் டைம் ஓட் பண்ணுறதுனால எனக்கு ஹாப்பியாகவும் இருக்குது.
என்னோட பேர் நிவேதப்பிரியா. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ஓட் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி ஓட் பண்ணணும் அப்படின்னும் போது ரொம்ப ஆர்வம் இருக்கும். ஆனால் வேற ஒருத்தவங்க நம்ம வந்துட்டு ஓட் பண்ண முடியாது அப்படின்றத இருக்கும்போது வீட்டில் எல்லாரும் ஓட் பண்ண போகும்போது ரொம்ப ஆர்வமாக இருக்கும். நம்ம எப்போ ஓட் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்கும். அவங்க சூஸ் பண்ணுற ஒரு தலைவர் வந்துட்டு நம்மளை வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்போ எங்களை வந்து ஆட்சி செய்யறதுக்கான தலைவரை நானே சூஸ் பண்ண போகிறேன் அப்படின்றது வந்துட்டு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுமாரி ஃபஸ்ட் டைம் ஓட் பண்ணுற எல்லாருமே வந்துட்டு யார் வந்து நமக்கான நல்ல விஷயங்களை செய்வா, யார் வந்துட்டு நல்ல விஷயங்கள் செய்ய மாட்டாங்க அப்படின்றத வந்துட்டு ஆராய்ச்சி பண்ணி அவங்களுக்கான ஓட் பண்ணணும். ஓட்டு அப்படின்றது வந்துட்டு நம்மளோட உரிமை. அதை வந்துட்டு நம்மளோட உரிமையை மற்றவங்களோட காசுக்காக நம்ம விற்கக்கூடாது. நம்ம உரிமையை நம்ம தான் ஃபாலோ பண்ணணும்.
என்னோட பேர் அபிநயா. நான் விசன் சயின்ஸ் படிக்கிறேன். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ஓட்டு போட போகிறேன். இந்தியா வந்து ஒரு ஜனநாயக நாடாக இருக்கிறதுனால மக்கள் தான் வந்து தேர்ந்தெடுக்க போகிறோம் தலைவரை ஓட்டு போட்டு. நான் வந்து ஓட்டு அளிக்கும் போது என்ன பண்ணுவேன்னா, நிறைய பேருக்கு அவேர்னஸ் கொடுக்கலான்னு சொல்லியிருக்கேன். ஓட்டு போடுற எல்லாருக்குமே ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வந்து நம்ம வந்து நேர்மையாக இருக்க ஒருத்தங்களுக்கு ஓட்டு போடணும். இந்த காசு, லஞ்சம், ஏதோ பிரியாணி தராங்க, இந்த மாதிரி ஒரு ஆசையில் போய் அவங்களுக்கு நம்ம ஓட்டு போடக்கூடாது. நம்ம வந்து நமக்கான நேர்மையான ஒரு தலைவரை நம்ம நாட்டுக்காக தேர்ந்தெடுத்தாதான் நம்ம நாடு வந்து வளர்ச்சி அடையும், மக்கள் எல்லாரும் முன்னேறுவோம்.
என்னோட பேர் உதயஸ்ரீ. நான் பரமத்தி வேலூர் நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். அதாவது அரசியல் அறிவியல் மாணவியாக இருக்கேன். ஸோ இன்னைக்கு என்னால் சொல்ல முடியுது, நான் இவங்களுக்கு தான் பண்ண போகிறேன். ஸோ நான் யாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணல, என்னையும் யாரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண விடலை. ஸோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு ஃபர்ஸ்ட் டைம் ஓட் பண்ணுறவங்களும் சரி, யாராலையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்படக்கூடாது அப்படின்றது தான் வந்துட்டு என்னுடைய ஒரு கருத்து. அவங்க வந்துட்டு ஆராயணும். ஸோ யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, ஸோ யாருக்கு நம்ம ஓட் பண்ண போகிறோன்றதை அவங்க டெசிஷன் அவங்க எடுக்கணும். அதே மாதிரி காசுக்காக யாருமே ஓட் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் வந்துட்டு நான் கேட்குறேன். ஸோ நம்ம ஒரு நல்ல தலைவரை எதிர்பார்க்குறோம்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.